திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்வநந்தகுமார், ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னையிலிருந்து. நம்ம இந்த ASHWINI JYOTHIDAM YouTube சேனல்ல தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்க இந்த டாரட் முறைப்படியான ராசிபலன் நிகழ்ச்சிக்கு உங்களை அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஒவ்வொரு மாதமும் நம்ம தொடர்ச்சியாக ராசிபலன் நிகழ்ச்சி வந்து டாரட் முறைப்படி எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் அந்த வகையில் இந்த மாதம் வந்து இப்போ செப்டம்பர் 2024 மாதத்திற்கான ராசிபலன் நிகழ்ச்சி எப்படி இருக்கும், ராசிபலன் ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி போன மாதம் எல்லா நண்பர்கள் அழைத்து சொன்ன நண்பர்கள் கமெண்ட்ஸ் கொடுத்த அந்த பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிற கொடுத்த நண்பர்கள் அனைவருக்கும் மனதார நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதத்தும் நம்ம தொடர்ச்சி அந்த மாதிரி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதமா இருக்கு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, வர செப்டம்பர் 19ஆம் தேதி, 15ஆம் தேதி, அதாவது வர 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்ம கருமடம் நம்ம திருச்சி ஆஃபீஸில் என்னோட வகுப்பு ஒன்று ஆரம்பிக்க போகிறேன். அதாவது நேரடி வகுப்பு ஒன்று கொடுக்க போகிறோம். அதில் வந்து ரொம்ப சூட்சமான தகவல்கள், ரொம்ப முக்கியமான, இதுவரையிலும் ஆர்வம் வெளியே அதிகமாக சொல்ல கொடுக்காத ரொம்ப முக்கியமான குருநாதர்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்ட ரொம்ப விஷயங்களெல்லாம் நேரடி வகுப்பாக நம்ம வந்து எனக்கு தெரிஞ்ச ஜோதிடம், தாந்திரிகம், மாந்திரிகம், அப்புறம் நவரத்னங்கள், தோஷங்கள், இந்த மாதிரி கேட்டகரிக்கு ஒரு ஃபுல் டே செஷனாக கொடுக்க போகிறோம். அதனால எங்களோட ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியும் என்னோட ஜோதிட பிரபஞ்ச குழுவும் இணைஞ்சு அந்த இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த நண்பர்கள் அனைவருக்கும், நிர்வாகிகள் அனைவருக்கும் மனதார நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வகுப்புக்கு நேரடியாக வந்து விஷயங்களெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு உங்களையும் உங்களை சார்ந்து இருக்கிறவங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் மற்ற நெகட்டிவ் விஷயங்கள்ல இருந்து ப்ளஸ் தேவையில்லாத தகவல்கள்ல இருந்து தவிர்த்துக்கிட்டு காப்பாற்றி நல்லபடியான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்காக உங்க அனைவரையும் நேரடியாக வருக வருக என வரவேற்கிறேன். அதுக்கு மேலே அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து இந்த மந்த்துக்கான விஷயத்துக்குள்ள போவோம். ஸோ பொதுவாக இந்த செப்டம்பர் மாதம் ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் பொதுவாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். So month of the card வந்து மந்த் ஆஃப் the card வந்து நல்ல பேரரசி கார்டு வந்திருக்கு, எம்பரஸ் கார்டு. ஸோ வந்து இது வந்து கொஞ்சம் முன்னுக்கு முரண்பாடாக இருக்குது, அதாவது முன்னுக்கு பின்னாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வளமை, கருவுறுதல், அழகு, இயற்கை, உற்பத்தி, நிறைவு, வாழ்க்கையிலோட சிறத்தன்மை, தாய்மை, இது மாதிரி விஷயங்களுக்கும் பாசிட்டிவ் சைட்லையும், நெகட்டிவ் சைடில் பார்த்தீங்கன்னா விருப்பப்படாத விஷயங்களும் இல்லை வந்து ஒரு வறுமை, உற்பத்தி தடைபடுதல் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்து முழுக்க முழுக்க பெண்கள் சார்ந்த விஷயமா இந்த மாதம் வந்து பெண்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்த மாதமாக பொதுவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கு இருக்கு. இப்போ ஸோ அவங்கவுங்களோட ராசி லக்னங்கள் எப்படி இருக்குங்கிறத வந்து நம்ம ரெகுலராக பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு ராசி லக்னமும் எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது இந்த மாதம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம இந்த டாரட் மெத்தட் படி. ஸோ முதல்ல மேச ராசி மேச லக்னம். மேச ராசி மேச லக்னத்திற்கு வர செப்டம்பர் மாதம் என்ன மாதிரியான பலாபலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத டாரட் முறைப்படி நம்ம பார்ப்போம்.
மேச ராசி மேச லக்னத்திற்கு ஒரு எம்பரர் கார்டு வந்திருக்கு. பட் வந்து ரிவர்ஸாக இருக்கு. நீங்கள் இந்த பாசிட்டிவ் சைடை பார்த்துக்கோங்க. பாசிட்டிவ் சைடு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக தான் இருக்கும். So emperor card, empress card வந்து நெகட்டிவ் வந்திருக்கு அப்படிங்கும்போது பொதுவாகவே மேச ராசி மேச லக்னம் வந்து ஒரு மாதிரி அக்ரெசிவான ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. ஒரு பிடிவாதம், வரட்ட கோபம் அப்படி இப்படிலாம் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் இந்த மாதம் நிச்சயமாக குறைச்சிக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. ஸோ அனுபவமற்ற செயல், பொறுப்பேற்க விரும்பாமை, இழப்பு, முதிர்ச்சியின்மை, நிர்வாகத்தோடு தொடர்பு கொள்ள முடியாமல், ஏதாவது ஒத்து போக முடியாத ஒரு நிலை, ஸோ அப்புறம் வந்து அல்லது முதியவர்களை வந்து ஒரு பொறுப்பேற்றுக்க வச்சுக்கிறது, அவங்கள முன்னாடி நிப்பாட்டிக்கிட்டு இவங்க பின்னாடி போகிறது, அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கணும். ஒழுக்கம் இது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் வந்து பொதுவாகவே மேச ராசி மேச கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிட்டாங்கன்னா, தேவையில்லாத கட்டுப்பாடுகளை அவங்களுக்கு மேலே அவங்களே அமைச்சிக்காம கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இந்த மாதத்தை அவங்க வந்து ஓட்டுனாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த செப்டம்பர் மாதம் நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல மாதமாக தான் இருக்கும். இதுக்கு வந்து பரிகாரம் வந்து காலைல என்ன வந்திருக்குன்னா, பழனி மலையில ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு வர்றது ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கே போயிட்டு வாங்க. இல்லைன்னா இந்த மாசத்துலயாவது ஒரு தடவை போயிட்டு வந்தால் பரவாயில்ல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க தயவு செஞ்சு அங்கே போயிட்டு வந்துருங்க. அப்படி இல்லாதவங்க பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலே வந்து ஒரு ரிலாக்ஸ்டாக ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து மேசராசியும் உள்ள மேச லக்னத்துக்கு உள்ளவர்கள் வந்து நிச்சயமா நல்ல மாதமாக தான் அமைஞ்சிடும். அடுத்தது ரிஷபராசி ரிஷப லக்னம். ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு அரசனின் கார்டு, அரசனின் வாள், அந்த கார்டு வந்து கிங் ஆஃப் ஸ்வார்ட்ஸ் வந்து பாசிட்டிவாக வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து இந்த மாதத்தை வந்து அவங்க எப்படி அதை பாசிட்டிவாக அமைச்சிக்கலாம், அவங்க என்ன பண்ணால் இந்த மாதம் வந்து ரொம்ப நல்லா பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் பொதுவாகவே ஒரு நீதி அறிவு அந்த மாதிரி விஷயங்களையும், அப்புறம் வந்து ஒரு பிடிவாதம், கணக்கறிந்து பழகுவாங்க, கொஞ்சம் கொடூரம் இந்த மாதிரி விஷயங்களோ அல்லது துரோகத்துக்கு வந்து எதிர் துரோகம் செய்யணுங்கிற எண்ணமும் வந்து நிச்சயமா இந்த மாதம் ரிஷபராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு வந்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அனுபவம் இல்லாமல் எதுவுமே போய் இறங்கிடாதீங்க. பிறரை கட்டுப்படுத்த வேண்டாம். சட்டவிரோதமான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதிகாரத்தை அதிகமாக துஷ்பிரயோகம் பண்ணிடக்கூடாது. இது மாதிரி பாசிட்டிவான விஷயங்களுக்கு போறதுக்கு முன்னாடி ஆரோக்கிய குறைபாடுகள் ஏதாவது இருந்தால் கூட அவங்க அதை வந்து உடனே செக் பண்ணி பார்த்துடணும். பண விஷயங்கள், பண பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து மன அழுத்தத்தை உருவாக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால அதையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிட்டு பிடிவாதத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு கொஞ்சம் பிளான் பண்ணி கொஞ்சம் யோசிச்சு எல்லா விஷயங்களும் செஞ்சீங்க அப்படின்னா ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கு வந்து இந்த மாதம் வந்து நிச்சயமா நல்ல மாதமாக இருக்கும். ஒரு அரசனோட வாழ் கையில இருந்தால் அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கணுமோ, அதை கரெக்டாக பாசிட்டிவாக எப்படி யூஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த மாதம் வந்து ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு நல்ல மாதமாக இருக்கும். அடுத்து மிதுன ராசி மிதுன லக்னம்.
மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கும் நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. அதாவது வீரனின் கோப்பை வந்து பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. ஸோ மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு வந்து ஒரு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் கொஞ்சம் தடைபடுறதுக்கோ இல்லை பிரச்சனைகள் உருவாகிறதுக்கோ, திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் மட்டும் தோல்விகள், மற்ற விஷயங்கள் எல்லாம் பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ வந்து தைரியம், ஒரு ஆற்றல் வாய்ந்த, ஒரு கற்பனை வளம் வாய்ந்த, ஒரு நல்ல நம்பிக்கை தகுந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகள், முன்னேற்றம், ஒரு சகோதர ஆதரவு, கட்டுப்பாடு, இது மாதிரி தெய்வத்தோட அனுகிரகம், குலதெய்வத்தோட அருள், இதனால நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கிறது, அவங்களுக்கே நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ முதலீடுகள், பணம் கொடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி விஷயங்களை நல்ல முறையிலையும் லாபம் தரக்கூடியதும் கொஞ்சம் நிதானமாகவும் செஞ்சுக்கிட்டீங்கன்னா லாபம் தரக்கூடிய முன்னேற்றமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். இரும்பு வாகன தொழில்கள் நல்ல பாசிட்டிவாக இருக்கு. நாள்பட்ட நோய்கள் நீங்கும், ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ மிதுன ராசி மிதுன லக்னத்துல வந்து முக்கியமாக உடல் சார்ந்த விஷயங்களையும் பணம் சார்ந்த ஒரு முதலீடுகள் சார்ந்த விஷயத்திலையும் நிச்சயமா அவங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் தான் இந்த மாதம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கு. ஸோ அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களை மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அது சார்ந்த குழப்பங்கள் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து அவங்களுக்கு நிச்சயமாக நல்ல மாதமாக இருக்கும். அடுத்து வந்து கடகராசி கடகலக்னம். கடகராசி கடகலக்னத்திற்கு ரொம்ப சூப்பரான கார்டு வந்திருக்குது, சன் கார்டு. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் தான் நடக்க போகுது. ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெயர் புகழ் கிடைக்கும், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அரசு உத்தியோகம் இது மாதிரி விஷயங்களோ ஒரு நல்ல புத்துணர்ச்சி கிடைச்சி ஒரு ஒரு அப்பா மேல நல்ல மரியாதை, அந்த மாதிரி விஷயங்களோ, நல்ல உடல்நலம், குறிக்கோளை எட்டுதல், புதிய ஆராய்ச்சி, உயர்கல்வி, அதிக பலம் பெறுதல், அதிர்ஷ்டமிக்க ஒரு நல்ல தருணமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ வெற்றி, வளமை, நேர்மை, உற்சாகம், விடியல், பயணம், வசியம், ஆற்றல் இந்த மாதிரி இருக்கு. ஒரு இது மாதிரி பணம், தொழில் இது மாதிரி விஷயங்களை ஒரு மாதிரி பின்னடைவுகளை சந்திச்சுட்டு இருந்தவங்க வந்து இந்த மாதத்துல இருந்து அவங்க நல்ல விஷயங்களை பார்க்கறதுக்கு நல்ல நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துடும். ஸோ காதல் விஷயங்கள், திருமண விஷயங்களும் ரொம்ப எல்லா வெற்றிகள் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கும். இது எல்லாமே சிவனோட அருள். ஸோ அதனால சூரிய வழிபாடும் சிவ வழிபாடும், மாற்று மதத்தை சார்ந்தவங்க அவங்க அம்மா அப்பாவை வந்து வணங்குனாங்கன்னா அவங்க காலத்தொட்டோ கும்பிட்றதோ இல்லை அவங்க ஃபோட்டோவை பார்த்து மானசீகமாக அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவித்து அவங்கள வந்து அவங்களோட ஒரு ஒரு கேட்டிஃபுல்லாக அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மன ரீதியாக அவங்க கூட ஒரு மாதிரி கனெக்ட் ஆகுறதோ இந்த மாதத்தை வந்து கடகராசி கடகலக்னத்துக்கு ரொம்ப நல்ல மாதமாக அமைச்சு கொடுக்கறதுக்கு நிச்சயமாக அமைச்சு கொடுக்கும். அதை யூஸ் பண்ணி பாருங்க. அடுத்து சிம்ம ராசி சிம்ம லக்னம்.
வழக்கம் போல சிம்மராசி சிம்ம லக்னத்திற்கு நெகட்டிவ் கார்டு தான் வந்திருக்கு. ஸோ வந்து பாசிட்டிவான ரொம்ப எக்ஸலண்ட்டான மெஜிஷியன் கார்டு வந்து ரிவர்ஸில் இருக்குது. ஸோ அதனால் முடிவெடுக்க முடியாமல் போகிறது, கொஞ்சம் வெட்கம் படுறது, தாமதமாக அவங்கள மாற்றிக்கிறது, ஒரு காலத்தை கடத்துறது, ஒரு திறனை பயன்படுத்தி ஒரு அவங்களோட திறமையும் காலத்தையும் பயன்படுத்தி கொள்ள தவறுறது, அது மாதிரி தன்னிலைப்படுத்துறது, அதாவது நம்ம என்ன நினைக்கிறோங்கிறத கூற அடுத்தவங்கள்ட்ட சொல்லி புரிய வைக்க முடியாம ஒரு மாதிரி தவிக்கிறது, அந்த மாதிரிலாம் ஒரு மாதிரி ஒரு ரிவர்ஸாக தான் காட்டுது. ஸோ இந்த கார்டை கொஞ்சம் பாசிட்டிவ் பார்த்துட்டு வாங்க இந்த மாதம் ஃபுல்லாக. இல்லை உங்களோட நெட்டில் வந்து யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா இந்த மெஜிஷியன் போட்டிங்கன்னா வரும். ஸோ இந்த கார்டை கொஞ்சம் நேரம் டெய்லி கொஞ்சம் நேரம் உங்களோட தொழிலை ஆரம்பிக்கிறது, உங்களோட வேலையை, உங்களோட அன்றாட விஷயங்களை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போனாங்கன்னா கூட ஒரு மாதிரி மன ரீதியான விஷயங்களுக்கும் ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி இதை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து அப்போ முடிவுகள் எடுக்க திணற மாதிரி இருக்கும். அதனால நல்லா ஆலோசிச்சு செஞ்சுக்கோங்க. என்ன செஞ்சாலும் அந்த அந்த முடிவில் ஒரு மாதிரி குழப்பம் வந்துட்டே இருக்கும். அந்த இதை அவர்த்துட்டு ஏதோ இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஸ்டிக் ஆகிக்கோங்க அதுலேயே. இப்போ வந்து தேவையில்லாத குழப்பங்களை தவிர்த்துக்கிட்டா இந்த மாதம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்க போகுது. சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கு சுய கட்டுப்பாடு, கொஞ்சம் சுய ஆலோசனை, அனுபவம் வாய்ந்தவங்களோட ஆலோசனை கேட்டுக்கிறது, கூட அவங்களெல்லாம் வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். அடுத்தது கன்னிராசி. கன்னிராசி கன்னி லக்னத்திற்கு இந்த மாதம் கன்னிராசி கன்னி லக்னத்திற்கும் ரொம்ப சூப்பரான கார்டு. இந்த கார்டையும் அவங்க பாசிட்டிவாக பார்த்துட்டு போங்க. ரொம்ப டெய்லி இந்த பாசிட்டிவாக அந்த கார்டு இந்த ஏஸ் ஆஃப் கப்ஸ்ன்னு போட்டு பார்த்தீங்கன்னாலும் வரும். அதை பார்த்துட்டு வந்தீங்கனாலும் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து இப்போ ரிவர்ஸாக இருக்குது. ஸோ கன்னிராசி கன்னி லக்னத்திற்கும் கொஞ்சம் இன்னும் அந்த அந்த ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு டைம் வரல அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். கொஞ்சம் தற்காலிகமான தாமதம். ஏன்னா இது வந்து ரொம்ப சூப்பர் கார்டுங்கிறதுனால அது ரிவர்ஸில் இருக்கிறதுனால சில தாமதங்கள் இருக்கும். பட் நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நடக்க தான் போகுது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவநம்பிக்கையை குறைச்சிக்கணும். முக்கியமான விஷயமே என்ன என்ன பண்ணாலும் இப்படியே இருக்குன்ற மாதிரியான ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வரும்போது இல்லை நல்லா தான் நடக்குது, நல்லா தான் நடக்குதுன்னு வாலண்டரியாக நீங்கள் அதை நம்பிக்கையை வந்து ஏற்படுத்திக்கணும். அவநம்பிக்கையை குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் ஒரு மன நிறைவு இல்லாமல் போகிறது, நம்பிக்கை குறைஞ்சி போகிறது, மகிழ்ச்சி இல்லாமல் போகிறது, உடல் மன தளர்ச்சி, கிட்டத்தட்ட எல்லாருக்கும் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் இருப்பீங்க கன்னிராசி கன்னி லக்னத்திற்கு. ஏன்னா இந்த இப்போ இருக்கிற கோச்சாரங்களும் ஒன்றும் சரியில்லை தான். ஸோ அதனால கூட இருக்கலாம். இருந்தாலும் குரு பார்வை இதெல்லாம் ஜாதக ரீதியாக இருக்கு. ஆனாலும் நம்ம கார்டுல என்ன சொல்லுதுன்னா கன்னிராசி கன்னி லக்னத்திற்கு ஒரு மகிழ்ச்சி இல்லாத, ஒரு திறமை இல்லாம, ஒரு மாதிரி அவநம்பிக்கையான ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. எல்லாம் பக்கத்துக்கு வருது ஆனால் வரல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரி விஷயத்துல இன்னும் கொஞ்சம் அதிகமாக நீங்க நம்பிக்கை தேவைப்படுது அப்படிங்கிறதா காட்டுது. பெண்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஹார்மோன் பிரச்சனைகள், இது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்களும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பயம் உண்டாக்கும் செய்திகள்லாம் வந்துட்டே இருக்கும்.
ஆனாலும் அளவுக்கு அதிகமான அன்பும் அதை நம்பிக்கையும் வச்சிங்கன்னா அதை வந்து ஈஸியாக உடைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் சமநிலையாக படுத்திக்கிறதுக்கு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த கார்டை பாசிட்டிவாக பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக அமையறதுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து துலாம் ராசி துலா லக்னம். துளாராசி துலா லக்னத்துக்கு வந்து 4 கோப்பைகள் வந்து பாசிட்டிவாக வந்திருக்கு. அது ஒன்றும் பெரிய பாசிட்டிவ் கார்டு இல்லை, இருந்தாலும் பாசிட்டிவ் வந்திருக்கிறதுனால என்ன ஆகும், குடும்ப விருத்தி உண்டாகும், என்னென்னும் மாறாத ஒரு வலுவான நட்பு உருவாகும், மனதில் மகிழ்ச்சி உண்டாகும், புதிய நண்பர்கள் வந்து மனதிற்கு ரொம்ப ஆறுதல் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு பாசிட்டிவ் சைடில். நெகட்டிவ் சைடில் ஆர்வமின்மை, அதிருப்தி, ஒரு மாதிரி வாய்ப்புகளை இழந்து போறது, பகல் கனவு, சிந்தனை, உதவியை எதிர்பார்த்துட்டே இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் சைடும் இருக்கு. ஸோ அதனால இவங்க என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஒட்டியும் ஒட்டாம இருக்கிறது நல்லது. அப்படி அதாவது எந்த விஷயத்துலையும் ரொம்ப அதிகமாக எதிர்பார்ப்பு இல்லாமல் ஏதோ ஒன்று பண்ணும்போது அது வர்றது மட்டும் அனுபவிச்சுட்டு ரிலாக்ஸ்டாக இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதத்தை அவங்க நல்லபடியாக அமைச்சிக்க முடியும். அக்கறை இல்லாமல் இருக்கிறத குறைச்சிக்கணும். கொஞ்சம் எதாக இருந்தாலும் வாலண்டரியாக ஒரு ஒரு ஆர்வத்தோட ஒரு இன்ட்ரெஸ்டாக செஞ்சீங்க அப்படின்னா ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துல கூட அதை கவனமாக பார்த்துக்கிட்டீங்கன்னா நல்லா தான் இருக்கும். பெரிய நெகட்டிவ் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. துலா ராசி துலா லக்னத்திற்கு. அடுத்தது விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கும் 3 கோப்பைகள் கார்டு ரிவர்ஸ்ல இருக்கு. ஸோ இதுக்கு முதல் கார்டே தான் அது. ஸோ சுயநலம் மற்றும் சுய சந்தோஷம், மற்றவர்களை சுயநலத்துக்காக பயன்படுத்தி கொள்ளல், அதிக அளவு உணவு, ஸோ குறை கூறுற விஷயங்கள் அதிகமாக போகிறது, இல்லை அந்த மாதிரியான குவாலிட்டிஸ் அதிகமாக வருது, உடல்நல குறைபாடு, ரொம்ப அதிகமாக சுகங்களை எடுத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதம் அப்போ ரொம்ப சுகத்தை அனுபவிக்க போகிறாங்க. அதனால கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதனால கொஞ்சம் இது நெகட்டிவ் கார்டாக இருந்தால் கூட பாசிட்டிவ் இதுவும் நிறைய இருக்குது. ஸோ வர விஷயங்களை கொஞ்சம் பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். எதையும் ஒத்தி போடாமல் டக்கு டக்குன்னு பார்த்துடணும். முன்னே வளர்ச்சி இல்லாத முன்னேற்றம் இல்லாத காரணத்துக்கு விஷயம் இருந்துச்சுன்னா அதை அவங்க வந்து போஸ்ட்போன் பண்ணுறது தான். அதனால அந்த விஷயத்த கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. கொஞ்சம் உயர் அழுத்தங்களும் உயர் பதவிகளும் உயர் விஷயங்களும் கொஞ்சம் அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் கூடக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். அதனால சில அழுத்தங்களும் வரும். இது வந்தாலும் இது வந்து பாசிட்டிவ் தான். அது ஒரு நெகட்டிவ் நல்ல கார்டு ரிவர்ஸ் வந்தால் கூட ரிவர்ஸ் பலன் அதிகம் இல்லை, பாசிட்டிவ் பலன்கள் தான் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இவங்க வந்து இந்த மாதம் நல்லபடியாக அமைச்சுக்கணும்னா பஞ்சமுக ஆஞ்சநேயர் இல்லைன்னா பிள்ளையார்பட்டி விநாயகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. யூஸ் பண்ணி பாருங்க. இந்த மாதம் கண்டிப்பாக நல்ல மாதமாக இருக்கும். அடுத்தது தனுசு ராசி தனுசு லக்னம்.
தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு ஒரு நல்ல டெம்பரன்ஸ் கார்டு, அதாவது சமநிலை தேவதை. அந்த டெம்பரன்ஸ் கார்டு வந்து பாசிட்டிவாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு நல்ல ஒரு நிலைமை தான். அதாவது பாசிட்டிவ் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சமநிலை, மிதமான போக்கு, சகிப்புத்தன்மை, சிகிச்சை, ஒருங்கிணைவு, எல்லாரையும் ஒரு மாதிரி கோஆப்ரேட்டிவாக கொண்டு போகிறது, பாசிட்டிவாக இருக்கிறது, தேவையான உதவிகள் கிடைக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவ் விஷயங்கள் நிறைய இருக்குது. இது கிரக தோஷங்கள்ல இருந்து விடுபடுதல், அதுக்கு ஏதாவது சரியான இந்த நேரத்தில் பரிகாரம் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும். அதே போல் நோய்கள்லாம் குணமாகக்கூடிய நல்ல பாசிட்டிவ் இருக்குது. அதே நேரத்தில் நெகட்டிவ் பார்த்தீங்கன்னா ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பக்கம் யோசிச்சாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்க வந்து இந்த சைடு தான் இந்த சைடு, இல்லைன்னா அந்த சைடு அந்த சைடுங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவாக போயிட்டாங்க அப்படின்னா நிச்சயமா நல்ல மாதமாக அவங்களுக்கு இருக்கும். எதை தேர்ந்தெடுப்புங்கிற விஷயத்துல கொஞ்சம் நல்லா ஆலோசிச்சு இல்லைன்னா யார்ட்டையாவது ப்ராப்பராக கேட்டுட்டு முடிவு பண்ணாங்கன்னா இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். இனிமே நடக்காத மாதிரி இருந்தால் கூட இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிச்சயமா நல்ல பாசிட்டிவான மாசமாக தான் தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு இருக்க போகுது. அடுத்து வந்து மகர ராசி மகர லக்னம். மகர ராசி மகர லக்னத்துக்கு வந்து 2 செங்கோல்கள் கார்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்திருக்கு. இருந்தாலும் பாசிட்டிவ் சைடையும் பார்த்துக்கோங்க. மகர ராசி மகர லக்னம். ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நோக்கம் பாசிட்டிவ் இந்த நெகட்டிவ்லையும் பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நோக்கங்கள் நிறைவேறும் காலம், பெருமையும் செல்வத்தையும் இது பார்த்த தன்மையும் ஸ்திரத்தன்மையும் தவறான வழிகளில் ஈட்டக்கூடிய காரணமாக இருந்தால் கூட ஒரு நல்ல பாசிட்டிவாக தான் இருக்கும். ஒரு ஆச்சரியப்படத்தக்க வகையில் எதையும் செய்யக்கூடிய அறிவு அதிகமாக இருக்கும், will power increase ஆகும் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவ் சைடு இருக்குது. நெகட்டிவ் சைடு பார்த்தீங்கன்னா அனுபவமின்மை, முடிவுகளில் பின்னடைவு மற்றும் தாமதம், பயம், திடீர் வருகை, எதிர்பாராத ஏமாற்றம், அப்படி உணர்ச்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படி இருக்குது. பாசிட்டிவ் சைடு பார்த்தீங்கன்னாலும் நல்லா ஏதாவது ஒரு தப்பான வழியாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு நெகட்டிவ் பாயிண்டாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நல்லா பணம் வரவு, செல்வம் நிலை இன்க்ரீஸ் ஆகுறது அப்படி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நெகட்டிவ் சைடு கொஞ்சம் முடிவெடுக்க முடியாமல் போகிறது, பயம், குழப்பம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இது ரெண்டையும் கேட்ச் பண்ணி எது கரெக்டாக இருக்குமோ, எது நமக்கு நல்லா தேவையோ அது மாதிரி பயன்படுத்திங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதமாக இருக்கும். மகராசி மகர லக்னத்திற்கு. அடுத்தது கும்பராசி கும்பலக்னம். கும்பராசி கும்பலக்னத்திற்கு சாரதி கார்டு, சேரட் கார்டு நெகட்டிவ் ரிவர்ஸில் இருக்குது. ஸோ இருந்தாலும் பாசிட்டிவ் சைடு பார்த்துக்கோங்க. கும்பராசி கும்பலக்னக்காரர்கள் வந்து இந்த மாதத்தை நல்லபடியாக அமைச்சிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சேரட் கார்டை நெட்டில் டவுன்லோட் பண்ணி கொஞ்சம் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் அப்பப்போ லைட்டாக மன ரீதியாக அதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கூட போதும். அது பண்ணீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் சைடு நடக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் பேரார்வம், சுய கட்டுப்பாடு இல்லாமல் திடீர் தோல்வி, விபத்துகள், கெட்ட செய்தி, இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் நெகட்டிவாக தான் காட்டுது. ட்ராவல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக கும்பராசி கும்பலக்னம் வந்து கொஞ்சம் ட்ராவல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து பெரிய பெரிய நெகட்டிவிட்டி வராது. என்ன இருந்தாலும் பணப்பற்றாக்குறை கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். அதனால் கொஞ்சம் சேமிப்பு பயன்படுத்திக்கோங்க. மற்றபடி ரொம்ப பெரிய ஏன்னா நல்ல கார்டு, அதனால ரிவர்ஸ் வந்தாலும் பெருசாக பயப்பட வேண்டியதில்லை.
ஆன்மீக கட்டுப்பாடுகளும் சரணாகதி தத்துவம் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக எது வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறது வந்து இந்த கும்பராசி கும்பலக்னத்துக்கு இந்த மாதத்தை பாசிட்டிவ் ஆக்கிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்தது மீனராசி மீனலக்னம். மீனராசி மீனலக்னத்துக்கு முத மாதிரி அரசனின் கோப்பை வந்திருக்கு, பாசிட்டிவாக வந்திருக்கு. மீனராசி மீனலக்னம் ரொம்ப சூப்பராக தான் இந்த மாதம் இருக்க போகுது. அவங்களுக்கு வந்து ஒரு உணர்ச்சி சமநிலை, பெரிய இடத்து மனிதர்களோட அன்புக்கும் நட்புக்கும் பாத்திரமாகிறது, அவங்களால உதவி செய்யறது, நல்ல பண்புள்ள ஒருத்தரால வந்து உதவிகள் அவங்களுக்கு கிடைக்கிறது, ஈசனோட அருள், ஏழுமலையானோட அருள், ஆசி வழிபாடு, பண துன்பத்தெல்லாம் போக்குறது, இது மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் தான் இருக்குது. தொழில் வேலையில ஒரு தனித்துவம் பயன்படுத்தி ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் மீனராசி மீன லக்னத்துக்கு ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. இதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்க ரொம்ப நல்ல மாதமாக தான் இருக்குது. கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருந்தால் கூட ரொம்ப பாசிட்டிவ் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் இந்த மாதத்துக்கான ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கும். ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ராசிக்கு தெரிஞ்சவங்க ராசியும் லக்னம் தெரிஞ்சவங்க லக்னத்தையும் இதை பயன்படுத்தி அதோட இன்டர்பிரேட் பண்ணி பாருங்க. இதில் ஏதாவது டவுட்னா பழைய வீடியோஸ் பாருங்க. ஆகஸ்ட்ல ஜூலைல என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷயம் புரியும். அது நிறைய நண்பர்கள் பார்த்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இது முற்றிலும் மாறுபாடான ஒரு நிகழ்ச்சி. இது வந்து அது மாதிரி சாதாரணமாக எல்லாரும் பார்க்கக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு பயன்படுத்துகிற மாதிரி கிடையாது. இது முழுசா ஆரூடம், இந்த டாரட் ஆரூடத்தை வச்சு சொல்றது. ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட தனிநபருக்கும் ஏதாவது முக்கியமான விஷயங்களை பற்றி ஆலோசனை வேணும், ஏதாவது கரெக்டாக செய்யறது சரியா தப்பா அப்படிங்கிறத பார்க்கணும், அவங்க லைஃபுக்கு இப்போ எப்படி இருக்கு, என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா கூட இந்த மாதிரி டாரட் ரீடிங் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் அவங்களுக்கு நல்ல எக்ஸலண்ட்டான ரிசல்ட் நம்ம வந்து கிளியராக கொடுக்க முடியும். அது வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி யாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்மளோட மாதம் 15ஆம் தேதி நடக்கிற நம்மளோட நேரடி வகுப்புல எல்லாரையும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.